மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையில் ஐந்து டெஸ்ட் போட்டி கொண்ட தொடரில் இப்பொழுது நான்கு போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் இரண்டுக்கு ஒன்று அடிப்படையில் அந்த போட்டி முடிவடைந்த நிலையில் ஐந்தாவது போட்டி ஆரம்பமாயிருந்தது. ஓவல் லண்டன் மைதானத்தில் இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இங்கிலாந்து அணி முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதன் அடிப்படையில் இந்திய அணி ஆரம்பத்தை துடுப்படுத்த ஆட வந்து இருநூற்று இருபத்தி நான்கு ஓட்டங்கள் குறைந்த ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டது. இங்கிலாந்து அணி இரண்டாவது முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்தது. இருநூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தவர்கள் இந்தியாவிட முதலாவது இன்னிங்ஸ் இருபத்தி மூன்று ஓட்டங்கள் கூடுதலாக பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகவே இந்திய அணி இந்த போட்டித் தொடரை சமன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஆடுகளத்தில் இந்த போட்டியை வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் களத்துக்குள் இறங்கியிருந்தது. இரண்டாவது இன்னிங்ஸை சுதாகரித்து ஆடிய இந்திய அணி முன்னூற்று தொன்னூற்று ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதில் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் ஆறாவது சதத்தை இருபத்தி மூன்று வயதுடைய அவர் பெற்றுக் கொடுத்தது சிறப்பான ஒரு விடயமாக மாறியிருந்தது. நான்கு ஓட்டங்கள் பதினான்கு, ஆறு ஓட்டங்கள் ப இரண்டு அடங்களாக நூற்று பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்தார். ஆகாஷ் தீப் அறுபத்தி ஆறு. இந்த இரண்டு வீரர்களும் நூற்று ஆறு ஓட்டங்களை இணைப்பாட்டம் பெற்றுக் கொடுத்தது ஒரு சிறப்பான விடயமாக மாறியிருந்தது. ஏன்னா ஆகாஷ் தீப்பை பொறுத்தவரையில் நைட் வாட்ச்மேனாக ஆடுகளம் நுழைந்திருந்தார். ரவீந்திர ஜடேஜா சகலத்துறை ஆட்டக்கார் அனுபவம் வாய்ந்த வீரர் ஐம்பத்து மூன்று ஓட்டங்கள். வாஷிங்டன் சுந்தர் நான்கு ஓட்டங்கள் நான்கு, ஆறு ஓட்டங்கள் நான்கு இடங்களாக ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தோடு பந்து வீச்சில் இங்கிலாந்து சார்பாக டொங்கு ஐந்து விக்கெட்டுகள், அங்கிஸ்டன் மூன்று விக்கெட்டுகளையும் மற்றும் ஓவர்டன் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தன. ஆகவே இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்த இங்கிலாந்துக்கு முன்னூற்று எழுபத்தி மூன்று ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இரண்டு தினங்கள் மீதம் இருக்கின்றன என்ற ஒரு அடிப்படையில் இங்கிலாந்து இலகுவாக இந்த இலக்கை அடைந்து விடுவார்கள் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட சொந்த மண்ணில் விளையாடுவதன் காரணமாக. ஆகவே நூற்று மூன்று ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறுந்த வழக்கில் நான்காவது விக்கெட்டுக்காக இப்பொழுது டெஸ்ட் போட்டிகளிலே பல சாதனைகள் தகர்த்து புது புது சாதனைகளை படைத்து வரும் ஜோ ரூட் மற்றும் இளம் ஹாரி புரூக் ஆகிய இருவரும் நான்காவது விக்கெட்டுக்காக பெருமதி வாய்ந்த நூற்று தொண்ணூற்று ஐந்து ஓட்டங்களை இணைப்பாட்டம் பகிர்ந்து கொண்டன. ஆகவே முன்னூறு ஓட்டங்களை கடந்திருந்தார்கள். மூன்று விக்கெட்டுகளை இழந்து ஹாரி புரூக் ஆட்டம் இழந்தை தொடர்ந்து ஜோ ரூட்டும் ஆட்டம் இழக்க அடுத்தடுத்த விக்கெட்டுகள் விழ நான்காவது தினத்திலே அன்றைய தினம் முடிவடைந்த முன்னூற்று முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்து இறுதியான ஐந்தாவது நாளிலே நான்கு விக்கெட்டுகளில் முப்பத்தி ஆறு ஓட்டங்கள் தேவையான அடிப்படையில் இந்திய பந்து வீச்சாளர்கள் எதிரணியான இங்கிலாந்தை துவசம் செய்திருந்தார்கள் என்பது சொன்ன குறிப்பிடத்தக்கது. சொந்த மண்ணில் இங்கிலாந்தை மண்ணை கவ வைத்திருக்கிறார்கள். மொத்தமாக முகமது சிராஜ் டிஎஸ்பி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதி விக்கெட்டையும் அவரே கைப்பற்றியிருந்தார். ஆகவே பிரசித் கிருஷ்ணா நான்கு விக்கெட்டுகள், ஆகாஷ் தீப் ஒன்று. அப்படியேப்பட்ட ஒரு சிறந்த ஒரு பந்து வீச்சு, சிறந்த இளம் அணி இந்திய அணி முன்னூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு இங்கிலாந்தை சகல விக்கெட்டுகளையும் ஆட்டம் இழக்க செய்திருந்தது பந்து வீச்சிலே. அப்படியாப்பட்ட நிலைமையில் ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்று இந்த தொடரை இரண்டுக்கு இரண்டு என்ற அடிப்படையில் இந்த போட்டியில் சமநிலைப்படுத்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய ரசிகர்கள் கொண்டாட்டம் கொண்டாட்டத்தோடு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்ட முகமது சிராஜ் இந்த போட்டியின் சிறந்த ஆட்ட நாயகனாகும். இந்த போட்டித் தொடரிலே சிறப்பாக செயற்பட்ட இந்திய அணியின் அணியின் தலைவர் சுப்மன் கில் மற்றும் இங்கிலாந்தின் ஹாரி புரூக் ஆகிய இருவரும் சிறந்த தொடர் நாட்ட ஆய ஆட்ட நாயகனுக்கான விருதுகளை பகிர்ந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சிறப்பான ஒரு போட்டி, டெஸ்ட் போட்டிகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு போட்டியாகும், வரவேற்கத்தக்க போட்டியாகும், ஆரோக்கியமான போட்டியாகும் இந்த போட்டி அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதி வரை விறுவிறுப்புக்கும் பரபரப்புக்கும் பஞ்சமில்லாத போட்டியாக மாறியிருந்தது. ஆகவே ஒரு அற்புதமான போட்டியை அனைவராலும் பார்க்க முடிந்தது. மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.